Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே அதிகாலையில் சாலையோர மின்கம்பத்தில் கார் மோதிய விபத்தில் இருவர் அதே இடத்திலேயே உயிரிழந்தனர். ஒருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலும் கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அருண் வழங்க கேட்போம். அருண், வணக்கம். இந்த விபத்தானது எப்படி நடந்தது? இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே இன்று அதிகாலை 3 மணி அளவில் ராணிப்பேட்டை பகுதியில் இருந்து சுமார் 7 பேருடன் எர்டிகா வாகனத்தில் ஒகேனக்கல் செல்வதற்காக புறப்பட்டுள்ளனர். இவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது சாலையின் ஓரமாக இருந்த மின்கம்பத்தில் மீது மோதி விபத்தில் கார் கவிழ்ந்து விபத்து ஏற்படுகிறது. அதிகாலை என்பதால் தூக்க கலக்கத்தில் இந்த விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த விபத்தில் சேகர் என்ற 44 வயது தக்க உயிரிழந்ததும் இவர் கொத்தனார் வேலை செய்வதும் என்பதும் தெரிய வந்தது. அதே போல அவருடன் வந்த ஜனா 22 வயது தக்க இளைஞரும் உயிரிழந்திருக்கிறார். இவர் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறது தெரிய வந்தது. மேலும் கன்னியப்பன் என்ற நபருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரியில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தகவல் அறிந்து பர்கூர் காவல்துறையினர் விபத்தின் சம்பந்தமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். விடுமுறை நாள் என்பதால் நண்பர்களுடன் உல்லாசமாக இருப்பதற்காக ஒகேனக்கல் சென்ற நிலையில் விபத்து ஏற்பட்டு இருவர் உயிரிழந்த நிகழ்வு இப்பகுதியிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.